Sri Jothida Peetam Pandit Vijay அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
மிதுன ராசி அன்பர்கள். பொதுவா மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், நல்ல புத்திசாலிகள், நல்ல இன்டெலிஜென்ட், நல்ல ஷார்ப்னஸ், நல்ல கிளவர்னஸ், இப்படி நிறைய நல்ல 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 அப்படின்னு புத்தி நோக்கி சொல்லிட்டே இருக்கலாம் மிதுனத்துக்கு. மிதுனத்துக்கு வந்து பாருங்க நிறைய டாக்டிக்ஸ் அப்படி உண்டு. அந்த சாமர்த்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் மிதுனத்துக்கு நிறைய உண்டு. இந்த டியூவாலிட்டி அப்படின்றது கேரக்டர் வைஸ் நம்ம சொல்ல முடியாது. நம்ம பிஸ்னஸ் வைஸு, படிக்கிற வயசு, தொழில் ரீதியாக எது பண்ணுறதுனாலும் இது ஒன்று பண்ணிட்டு இருப்பாங்க, இது கூடவே இது பண்ணால் நல்லாயிருக்கும், கூடவே அது பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எப்போ பாரு அந்த மைண்டை போட்டு திங்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த கரப்பாம்பூச்சி மாதிரி, இந்த ராத்திரியில் கரப்பாம்பூச்சி சும்மாவே இருக்காது, ஓடிட்டே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்கள் மைண்டு ஓடிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதன் அப்படின்னாலே அவங்க வந்து பாருங்க கிரியேட்டிவிட்டி அப்படின்றது ஒன்று உண்டு. ஒரு விஷயத்த நம்ம ஒரு ஆங்கிளில் யோசிக்கிறோம் அப்படின்னா இந்த பர்சனாலிட்டிஸ் பல ஆங்கிளில் யோசிப்பாங்க. இப்போ புதன் ஆதிக்கம் இருக்கிறதுலே கன்னி பெருசாக பேசாது, புதன் உச்சமே அடையும், கன்னி பெருசாக பேசாது. ஆனால் புதன் ஆதிக்கம் மிதுனம் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசுவாங்க. ஒரு 5 வயசு குழந்தையா இருந்தால் கூட கொள்ளு கொள்ளு கொள்ளுன்னு பேசுவோம், நம்மளால அதுக்கிட்ட பேசி சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு சனி பகவான் என்ன பாவம் அப்படின்னா மீனம். மீனம் வந்து பாருங்க உங்களுக்கு 10வது ஸ்தானம். அதை 10ஆம் பாவத்துல வரக்கூடிய சனி பகவானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ம சனியா அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவா தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் வந்து உட்கார்றதுனால தொழில்ல கண்டிப்பா மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றது வரும். 10ஆம் பாவம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தொழில் ஸ்தானம், 11ஆம் பாவம் லாபஸ்தானம், இதெல்லாம் சுபஸ்தானம். பொதுவா சுபஸ்தானத்துல ஒரு அசுபர்கள் வந்து உட்காரும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான நற்பலன்களை செய்வாங்க அப்படின்றது ஜோதிட ரீதியா ஒரு உண்மையான கருத்துங்க. இப்ப இதை நம்ம சுய ஜாதகத்துல பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சுய ஜாதகத்துல 10ஆம் பாவம் ஒரு மனுஷனுக்கு 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல புதன் இருக்கான், குரு இருக்கான் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், லொட்டு லொசுக்கு இப்படின்னுலாம் பேசி வியாக்கியானம் பேசி பெருசா சம்பாதிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த இடத்துல ஒரு அசுபன் வந்து உட்கார்றான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ராகு உட்கார்றான், கேது உட்கார்றான், சனி உட்கார்றான் அப்படின்போது சம்பாதிக்கிறது என்னோட குறிக்கோள், எப்படி ஒன்று ஆட்சி பிடிச்சி சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சம்பாதிப்பாங்க அப்படின்றது வந்து பாருங்க. எங்க அப்பா நாங்க சின்ன வயசுல இருக்க போதுல இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டே இருப்பார். இந்த இடத்துல வந்து பாருமா இந்த கிரகம் உட்காரணும். அதாவது பொதுவா நம்மளுக்கு வந்து பாருங்க ஒரு விஷயத்த படிப்பா சொல்றதை விட விளையாட்டா சொல்லும் போது நம்மளுக்கு புரியும் இல்லைங்களா. ஆக இந்த மாதிரி விளையாட்டா எங்களுக்கு சொல்லி கொடுப்பாரு. அதை நான் உங்ககிட்ட பகிர்றேன். சரி, இப்ப இந்த கர்ம சனி வந்து பாருங்க தொழில்ல கண்டிப்பா மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு மேன்மை, முன்னேற்றம், ஒரு தொழிலில் ஒரு வளர்ச்சி. இவ்வளோ நாள் நான் வந்து தொழில் செஞ்சுட்டு இருந்தேங்க, பெருசாக அதில் வந்து அது வந்து நல்ல ஸ்பீடாக ஓடலை, ஒரு ஆம வேகத்தில் தான் ஓடுது அப்படின்னாலும் இந்த ஒரு 2.5 வருட காலகட்டம் அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே அந்த தொழிலை நல்லா கொண்டு போகணும், டெவலப் பண்ணணும், அது மூலியமா ஒரு ஹைஃபையாக நம்ம ஆகணும், ஒரு பீக்கு கொண்டு போகணும் அப்படின்ற எண்ணம் மேலோங்கும். அதுக்கும் மேலே சனி பகவான் தான் அந்த எண்ணத்தை ஏற்படுத்துவார். அதுக்கும் மேலே நீங்கள் முயற்சி அப்படின்றது பண்ணுவீங்க. அதுக்கும் மேலே சனி பகவான் அந்த தொழிலை வளர்த்துறதுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, ஆக கர்ம சனி வந்து பாருங்க, இந்த மாதிரி தொழில் ரீதியான முன்னேற்றம், மேன்மை, தொழிலில் ஒரு முன்னேற்றம் வருது அப்படின்னா தொழில் நல்லா நடக்குது அப்படின்னா லாபமும் நல்லா தானே வரும். லாபமும் நல்லா வருது அப்படின்னா வாழ்வாதாரமும் அதிகமாக தானே ஆகும், பொருளாதாரமும் அதிகமாக தானே ஆகும். இதெல்லாம் ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனி பகவானோட பார்வை அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா. சனி பகவான் என்ன பண்றாரு, அதாவது கர்ம சனியா இருந்து 4ஆம் பாவத்தை பார்க்கறாரு. இந்த 4ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சுக தாயார் ஸ்தானம் அப்படிம்பாங்க. உங்களோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக்சுவலி கம்ஃபர்ட் ஜோனுக்கு நீங்க வருவீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்போ நீங்க ஒரு இடத்துல ஒரு வீடு வந்து வாடகைக்கே இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த 2.5 வருட காலகட்டத்தில் இந்த இடம் நம்மளுக்கு பத்தலப்பா, நம்ம கொஞ்சம் இன்னும் வசதி வாய்ப்போடு இருக்கலாம், ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு எடுக்கலாம், வாடகை கூட போங்க, ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நாங்கள் சொந்த வீட்டில் இருக்கீங்க, இதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய வீடு, இதை விட நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராவேன். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கேன், நான் கண்டிப்பாக செகண்ட் ஃப்ளோர் போவேன், புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது கொடுப்பாரு. அதே மாதிரி பாருங்க, அம்மா ரீதியாக இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம் இதெல்லாம் மாறும். தாயினோட ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அம்மாவுக்கு உடல் ரீதியாக இருந்த உபாதைகள் அப்படின்றது மாறும். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க, சனி பகவான் 4ஆம் பாவத்தை பார்க்கறதுனால வரக்கூடிய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து சனி பகவான் 7ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 7ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க, களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. 7ஆம் பாவம் தான் பாருங்க, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும், அதாவது ஹஸ்பண்ட்க்கும் ஒய்ஃப்க்கும் இருக்க அந்யோன்யம், அவங்களோட ஒரு பாசம், பிணைப்பு, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பை குறிக்கிற இடம். ஆக சனி பகவான் கர்ம சனியா இருந்து 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால உங்களுக்குள்ள இருக்க ஒரு அந்யோன்யம் அப்படின்றது அதிகரிக்கும். பெருசா வந்து பார்த்தீங்கன்னா பிளவு அப்படின்றது இருக்காது, பெருசா கான்ஃப்ளிக்ட், குழப்பம், நிம்மதி இல்லாத தனம் அதெல்லாம் இருக்காது. ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கும். அதனால என்னங்க, நானும் எங்க வீட்டுக்காரரும் லவ் பேர்ட்ஸா மாறிடுவோமா அப்படின்லாம் கேட்காதீங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல. அதாவது ஓரளவுக்கு பரவாயில்லைன்னா நீங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறதே இப்போ நீங்க வந்து ஒரு ரிஷப்மா இருக்கீங்க, துலாம கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டாங்கம், அது எப்படி வந்து லவ் பேர்ட்ஸா மாற முடியும்? மாற முடியாது. பகதான், எப்பயுமே பகதான். பியாண்ட் that okay, அவர் தான் நம்ம வீட்டுக்கார், ஓகே அவங்க தான் நம்ம ஒய்ஃப், வாழ்ந்து தான் ஆகணும் அப்படின்னு விட்டு கொடுத்து அப்படியே வாழ்வீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க உண்மையாவே வந்து ஒரு நல்ல ஒரு பொருத்தம் பார்த்து, உங்களோட கம்பேட்டபிலிட்டி பார்த்து நல்ல ஒரு லைஃப் பார்ட்னரை செலக்ட் பண்ணியிருந்தா நல்ல அந்யோன்யமாவே வாழ்வீங்க. அதுவும் நான் இங்கே பதிவிட விருப்பப்படுறேன். அது மட்டும் இல்லைங்க, ஆக்சுவலி இந்த 7ஆம் பாவம் அப்படின்றது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு மட்டும் ஒரு குறிக்கிற பாவம் அப்படின்னு கிடையாது. இது நீங்க தொழில் செய்றீங்க அப்படின்னா உங்க பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட பார்ட்னர்ஸையும் இண்டிகேட் பண்ற, உங்களோட பார்ட்னரையும் இண்டிகேட் பண்ற இடம் அப்படின்னு அர்த்தம்.
அப்ப நீங்களும் உங்க பார்ட்னரும் ஒரு ஸ்மூத்தா வந்து பார்த்தீங்கன்னா, உங்க வேலைகள கொண்டு போவீங்க. உங்க தொழில கொண்டு போவீங்க. பெருசா மனம் முட்டும், மனக்குழப்பம், மனசஞ்சலம் அப்படின்றது இருக்காது. சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் இருக்கு அப்படின்னாலும் அது சார்ட் அவுட் ஆயிடும். ஏன்னா, உங்களுக்கு சனி பகவான் கர்ம சனியா இருந்து 7ஆம் பாவத்த பார்க்கிறார். அதனால அது ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பகவான் கர்ம சனியா இருந்து 12ஆம் பாவத்த பார்க்கிறார். இந்த 12ஆம் பாவம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, அயன சயன போஜன ஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இத பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நல்லா சாப்பிடுவோம், நல்லா தூங்குவோம், நல்லா கம்ஃபர்ட்டா இருப்போம். அதுக்கும் மேல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு செலவுகள் அப்படின்றது வரும். என்ன செலவா இருக்கலாம் அப்படின்னும் போது, உங்களுக்கு வந்து பாருங்க, மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு சுப செலவுகளா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப சுப செலவுகள்னா என்னங்க வரும்? ஒண்ணும் இல்லைங்க. ஒரு வீடு வாங்கலாம், ஒரு ஃப்ளாட் வாங்கலாம். அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்ல இருக்கீங்கன்னா, ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் ஃப்ளாட் வாடகைக்கு போகலாம். அதுவும் ஒரு செலவு தானே. இல்லைங்க, நாங்க சொந்த வீட்ல இருக்கோம். இன்னும் ஒரு பெரிய வீடு வாங்கலாம். இல்ல பிள்ளைங்க இருக்கு, பிள்ளைங்களுக்கு வந்து வரன் தேடி வரலாம், வரன் கூடி வரலாம். அதனால நீங்க ஒரு கல்யாணம் பண்ணலாம். பிள்ளை இருக்கு, பிள்ளைய ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம்னு பிளான் பண்றோங்க, ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். இந்த மாதிரி நிறைய சுப விரயங்கள் அப்படின்றத சனி பகவான் கொடுப்பார். ஆக இந்த கர்ம சனி என்ன பண்ண போறாரு அப்படின்னா, அவரோட பார்வை 4, 7, 12 பார்க்கறதுனால நிறைய நற்பலன்கள் அப்படின்றத அவங்க கொடுக்க தான் போறாங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆன் the whole மிதுனம் எங்களுக்கு சனி பகவான் என்னங்க பண்ண போறாரு அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறாருங்க. கர்ம சனியா இருந்து முயற்சி அப்படின்ற ஒண்ணுத்த மட்டும் நீங்க மூலதனமா வச்சீங்கன்னா போதும். சும்மா உட்கார்ந்திருந்தா சனிக்கு பிடிக்கவே பிடிக்காது. அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா உழைக்கிறவங்கள, ஹானஸ்டா இருக்கவங்கள, நேர்மையா இருக்கவங்கள, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீதி தவறாம வாழறவங்கள, அதுக்கும் மேல ஒழுக்கமா இருக்கவங்கள, இவங்கள தான் சனி பகவானுக்கு பிடிக்கும். அம்மாவை நிந்திக்க கூடாது, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பெத்த தாயை நிந்திக்கிறவங்கள சனி பகவானுக்கு சுத்தமா பிடிக்காது. இதெல்லாம் சனி பகவான் உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் வந்து பாருங்க, சனியினோட வரலாறுல இது எல்லாமே இருக்கு, நாங்களாலாம் சொல்லலை, சரிங்களா? இப்படி எல்லாம் கீழே கமெண்ட் போடுவீங்க, உங்ககிட்ட வந்து சொன்னாரா அப்படின்னு. உங்களுக்கு இந்த பார்வைலாம் இருக்குன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்லாம் கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இதுக்கெல்லாம் தான் பஞ்சாங்கம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. எப்பப்ப என்னென்ன நடக்கும் அப்படின்னு பஞ்சாங்கத்துல சித்தர்களே கொடுத்து வச்சிருக்காங்க, புரியுதுங்களா? அதெல்லாம் நம்ம கணிக்கிறது உண்டு. சித்தர்கள் கொடுத்ததும் இருக்கு, மனுஷங்க கணிக்கிறதும் இருக்கு. அதை பார்த்து தான் நாங்கெல்லாம் சொல்றோம், சரிங்களா? சரி, ஓகே. இப்ப மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு ஓவராலா எனக்கு பர்சன்டேஜ் எப்படிங்க இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப சனி பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னாலும் பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதான் செய்வோம். அந்த விதத்துல மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன பரிகாரம் பண்ணா ஒரு உன்னதமான பலன் கிடைக்கும் அப்படின்னா சிவ வழிபாடு. நம்ம வந்து பாருங்க, வாரந்தோறும் பொதுவாகவே சிவ வழிபாடு அப்படின்றது சோமவார வழிபாடு விசேஷமான பலன்களை கொடுக்கும். முடியும் அப்படின்னா வாரந்தோறும் நம்ம திங்கட்கிழமை பக்கத்துல இருக்க சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபாடு பண்றது அப்படின்றது அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்கும். முடியாது அப்படின்னா பிரதோஷங்கள்ல, அதாவது பிரதோஷ வழிபாடுல கலந்துக்கிறது. பிரதோஷ வழிபாடு சிவனுக்கு நம்ம கொண்டு போறோம் கோயிலுக்கு அப்படின்போது ஒரு கட்டு அருகம்புல், ஒரு டம்ளர் பால், இல்லை ஒரு டம்ளர் தயிர், உங்களால என்ன முடியுமோ அதை கொண்டு போய் கொடுக்கறது அப்படின்றது அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்கும். புரியுதுங்களா? பரிகாரமும் சொல்லிட்டேன். இப்போ பர்சன்டேஜ் சொல்லணும் அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்களோட சுய ஜாதகத்துல சனி பகவானோட ஒரு இதை மட்டும் பார்த்துக்கோங்க, பொசிஷன் மட்டும். அவர் கெட்டு போய் இல்லாமல் இருந்தால் சரி, வேற எதுவும் பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அப்படி கெட்டு போய் இல்லை, நல்லா இருக்காரு அப்படின்னா கோச்சார பிரகாரம் உங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வரும் அப்படின்னா 80% வரும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொல்லியிருக்க sanipeyarchi பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் எங்களோட சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. உங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக நம்ம ப்ரெடிக்ட் பண்ணிக்கலாம். Thank you.
Sri ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.